அனைவருக்கும் வணக்கம். திருச்சி சூர்யா மீது காவல்துறையில் சென்று புகார் அளித்தால் புகார் எடுக்கிறதில்லை, ஏன் தெரியல. இதே திருச்சி சூர்யா சாட்டை துரைமுருகன் மனைவி சாட்டை துரைமுருகன் பற்றி அவதூறாக பேசினார் என்று சாட்டை துரைமுருகன் அவருடைய மனைவி காவல் நிலையத்தில், திருச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். ஆனால் புகார் அளித்து வெளிவரையில் செய்தியாளர்களை சந்தித்து திருச்சி சூர்யா என் மனைவி மீதும் என் மீதும் அவதூறாக பேசிக்கொண்டிருக்கிறார், இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் எனக்கும் நானும் திருநெல்வேலிக்காரன் தான், சொந்தக்காரர் இருக்கிறாங்க, அவங்கள சொல்லி நான் கை கால் வெட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். உடனே சொல்லி ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, உடனே திருச்சி சூர்யா வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அப்போ தனி ஒரு மனிதனுக்கு இந்த ஜகத்தில் பாதுகாப்பு இல்லையா? பதவி, பணம், பட்டம், ஆள்பணம், அராஜகம் இருக்கிறவனுக்கு தான் இந்த உலகத்திலே பாதுகாப்பா? அதுதான் சட்டம் சந்தி சிரிக்கின்றது 3 வருட ஆட்சியில். சொல்லுங்க அன்பு சொந்தங்களே, இந்த திராவிட அரசு இப்போ மட்டும் இல்லை, எப்போ இந்த திராவிட அரசு ஆட்சிக்கு வந்து கொண்டே இருக்கிறதோ அப்போ எல்லாம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சீட்டிங்கு, ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத்து, அராஜகம், கூலிப்படை என்றுதான் நடந்து கொண்டிருக்கும். மின்சார வெட்டு அப்படின்னு நீங்க நல்லா நோட் பண்ண வேணும். இந்த திராவிட அரசு எப்பப்போ ஆட்சிக்கு வருதோ இதெல்லாம் நடக்கும். நான்லாம் ஏற்கனவே பல முறை நோட் பண்ணிட்டேன். அதை வச்சு தான் கலைஞர் எப்படி ஆட்சி செய்தாரோ அதே மாதிரி தான் ஸ்டாலின் ஐயாவும் ஆட்சி செஞ்சிட்ருக்கார். இதில் ஒன்றும் வேறுபாடு இல்லை. இங்கே சட்டம் ஒழுங்கும் இல்லை, தனி ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ ஒரு தவறும் செய்யாத கலைஞர் கருணாநிதி பாட்டு அங்கே எங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் போட்டுட்டு இருப்பாங்க, கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி. அதை சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டியில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசி தான் காமிச்சார். அது வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து எலெக்ஷன் வந்தால் அந்த பாட்டை டிஎம்கே ஏடிஎம்கே காரங்க போட்டு அதை வந்து தேர்தல் வாக்கு சேகரிப்பாங்க. அதை தான் அவர் பாடியிருக்கார். அது ஒரு குற்றம் என்று நினச்சி அவரை காரை பின்னாடி உடச்சி மொபைலை வாங்கி அதில் இருக்கிறதெல்லாம் சேவ் பண்ணிட்டாங்க. இது ஆண்மகனுக்கு அழகா? எட்டப்பன் கருங்காலி காட்டி கொடுக்கிறோம் கூட்டி கொடுக்கிறோம் செய்கிற வேலை இது.
இவர்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன என்றால், நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை எப்படியாவது மக்களிடம் பொய்யான பரப்புரை செய்ய வேண்டும், பொய்யான பரப்புரை செய்ய வேண்டும் என்றுதான் இவருடைய வேலை. திருச்சி சூர்யானுடைய வேலையும் அதே தான். இந்த சுபவீரபாண்டியன் ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி அவன் நடந்துக்கிறானா, திராவிடனுக்கு எட்டப்ப வேலை பார்க்கறான், அவனும் அதே மாதிரி தான். இவர்களெல்லாம் தமிழர்னு சொல்றதுக்கு தூ வெக்கக்கேடா இருக்குதுடா, வெக்கக்கேடா இருக்கடா. தமிழன் சில பேர் ஆரியனிடம் கூட்டணி, திராவிடனும் கூட்டணி, அதனால தாண்டா தமிழ்நாட்டில் தமிழை ஆள முடியல, கேள்விக்குறியா இருக்கீங்க. அன்பு மக்களே, இது படித்த இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லை இல்லை. மதுவை ஊற்றி கொடுக்குறான், கஞ்சாவை வளர்த்துறான், பெற்ற தாயே கொலை பண்ணுறான், மலையை வெட்டுறான், எம்சென்ட் என்ற பெயரால் மணலை கடத்துறான், மரத்தை வெட்டி பிஸ்னஸ் ஆக்குறான். ஒன்றுமே செய்யலைன்னா கார்பரேட் நிறுவனத்துக்கு உடந்தையாக வேலை செய்கிறது இந்த திமுக அரசு. விவசாய நிலத்தை அழிக்கிறான். காவேரி நதி நீர் தண்ணி இல்லை, மேட்டூரோட காஞ்சி வறண்டு போய் கிடக்குது. பஸ் ஓடுது அதில். தினந்தோறும் ஒரு கொலை கொலை கொலை, கூலிப்படைகள் தலைவிரிச்சாடுது, சட்ட ஒழுங்கு சீர்குலைத்து சந்தி சிரிக்கின்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சியே, நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் தம்பி பிள்ளைகளும் ஒன்றுமே புடுங்க முடியாது என்பதை குறிப்பிடுகிறேன். நாம் தமிழர் கட்சி சரியான பாதையில் செல்கின்றது. எவனுக்கும் ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிக்குது. எவனும் 10 பைசா வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கலடா, ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிக்கின்றது. அதுபோல இந்த இடும்பாவனம் கார்த்தி செய்யாத ஆடியோ சர்ச்சை என்று சொல்வது தவறு. சர்ச்சை கிடையாது, அந்த பெண்ணே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இது பொய், இது பொய். நாம் தமிழர் கட்சியை அழிக்க நினைப்பவன், நாம் தமிழர் கட்சியை மக்களிடம் தவறான எண்ணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பவன் இதுபோல பரவிட்டிருக்கிறான் என்று அந்த பெண்ணே வாக்குமூலம் கொடுத்திருக்குது. அதுக்கு மேலே இவங்களுக்கு செருப்படி என்ன வேணும் இந்த நாய்களுக்கு? அதுக்கு மேலே என்னடா வேணும் இந்த செருப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை விவாதிக்காம உங்களால் இருக்க முடியலையடா. நீங்கள்லாம் சேலை கட்டிக்கோங்கடா, சேலை கட்டிக்கோங்க. நாம் தமிழர் கட்சி மேலே குறை சொல்கிறீங்கன்னா நீங்கள் சேலை கட்டிக்கோங்க. இதுதான் சொல்ல முடியும்.